நாளைக்கு மிகவுமே முக்கியமான நாள். அதனால இந்த நாள்ல நீங்க விரதம் இருக்கிறது உங்களுக்கு பல விதமான நன்மைகள் உண்டாகும். நீங்க சிவபெருமான் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னாலும் நாளைக்கு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நாளுமே தெய்வ அருளால நிரம்பியதுதான். அதுல சில குறிப்பிட்ட நாட்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையையே மாற்ற அளவுக்கு சக்தி இருக்குங்க. அதே மாதிரிதான் நாளைக்கும் ஒரு சிறப்பான நாள். ஏன் இது இவ்வளோ சிறப்பான நாள் அப்படின்ற தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க உமையாள் தமிழ் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோமவார பிரதோஷம், நாளைக்கு சோமவார பிரதோஷம் இல்லையா? ஏன்னா திங்கட்கிழமையோட சேர்ந்து வருகின்ற பிரதோஷம். அதுவுமே இது ஐப்பசி மாதம் வருது. இது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்திற்கு முன் வரக்கூடிய பிரதோஷம் அப்படின்றதுனால இந்த நாள்ல வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு அனைத்து துன்பங்களுமே நீங்கி நன்மை கிட்டும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நவம்பர் 3ஆம் தேதி ஆகிய நாளைக்கு நிகழக்கூடிய பிரதோஷம் ரேவதி நட்சத்திரம் காணப்படும். இந்த நட்சத்திரத்தின் தாக்கத்தால பக்தர்கள் இதுவரை செஞ்ச பாவங்கள் நீங்கி செல்வ யோகம் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுது. குடும்ப நலன், மன அமைதி, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றிற்காக இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். புராணங்கள்ல சோமன் அப்படின்னு சொல்றது சந்திரனை குறிக்கும். சிவபெருமானின் தலையில அலங்கரிக்கக்கூடிய சந்திரன் திங்கட்கிழமையோடு இணைவதால் இந்த நாளை சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். சந்திர பகவான் மனோகாரகன் என்பதனால மனக்குழப்பம், நிம்மதியின்மை, குடும்ப பிரச்சனைகள் ஆகியவற்றை தீர்க்கும் சக்தி இந்த நாள்ல வெளிப்படும். அதனால நீங்க இந்த வழிபாடு பண்ணும்போது சிவபெருமான் அனைத்திற்கான ஒரு சொல்யூஷனா உங்களுக்கு வழங்குவாரு. இந்த நவம்பர் 3ஆம் தேதி பிரதோஷ நேரம்ன்றது பொதுவாகவே மாலை 4:30 மணில இருந்து 6 மணி தான். அந்த நேரத்துல பக்தர்கள் விரதம் இருந்து நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாயா அப்படின்ற ஒரு எளிமையான மந்திரத்தை உச்சரித்து மௌன விரதத்துல ஈடுபடலாம். இதனால மன அமைதி பெருகி தெய்வ அருள் பெற்றிடலாம். சோமவார பிரதோஷம் நாள்ல மனதார வழிபடுபவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும் என பக்தர்கள் நம்புகின்றனர். அந்த நாள்ல சிவபெருமான மகிழ்விப்பது அப்படின்றது பாவ நிவர்த்திக்கும் குடும்ப நலனுக்கும் வழிவகுக்கும். பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு அமைதியும் செல்வமும் நிறைந்த இனிமையான வாழ்க்கையை தரக்கூடிய இனிமையான வழிபாடு செய்யக்கூடிய நாள் இதுதான். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.